இன்னைக்கு அவளை முடிச்சிருவான் மச்சான்.
வேணாம் மச்சான், அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப இன்னசென்ட்டாக தெரியுது.
ஏன் நான் அண்ணான்னு கூப்பிட்டாலே அதனாலயா?
சின்சியராக லவ் பண்ணுறேன்னு நினச்சேன்.
அப்படியா சொன்னேன்?
அம்மா கிட்ட பெர்மிஷன்
நான் சொன்னனா?
கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னியாடா.
நான் சொன்னனா?
சி, நீங்கள் எல்லாம் ஒரு ஆம்பளை.
நான் சொன்னேன். என்ன சொன்னேன்?
இல்லை சரி, என்ன சொல்லி ஏமாத்தின?
செத்துருவேன்னு சொன்னேன். வரேன்டா.
அம்மா
அம்மா நாளைக்கு தான் வருவாங்க, பார்த்துக்கலாம்.
என்னமோ பண்ணு, ஆளை விடு.
என்ன டைம் ஆச்சு, சீக்கிரம் சொல்லு.
அவ்வளோதானா?
ஆ, பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
லவ் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தானே முடிவெடுத்தோம்.
சரி, அதுக்கு
விட்டு போகும்போது நீ மட்டும் முடிவெடுத்தா எப்படி?
நீ லவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது நான் அக்செப்ட் பண்ணனே, இப்போ நான் வேணான்றேன், நீ ஏன் அக்செப்ட் பண்ண மாட்ற?
அஞ்சு வருஷம் லவ்டி, உடனே எப்படி விட்டு போக முடியும்?
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கோ, நல்லா யோசி. ஆனால் பிரேக்கப்னு மட்டும் சொல்லு.
நீ அடங்கவே மாட்டியா?
அதெல்லாம் எனக்குன்னு ஒருத்தன் வருவான், நான் அவனுக்கு அடங்கிக்கிறேன்.
ஏய்
நான் உன்னை லவ்லாம் பண்ணல. நீ சூசைட் பண்ணிக்கூடாதுன்னு தான் நான் இன்ன வரைக்கும் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். பட் இன்டென்ஷன் ரொம்ப தப்பாக இருக்குது. இது தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடி இங்கே வந்திருக்க மாட்டேன்.
உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று என் கூட மட்டும், ம் இல்லைனா பசங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்னா எத்தனை பேர் வருவானுங்க, என்ன பண்ணுவானுங்கன்னு எனக்கே தெரியாது.
விட்றா விட்றா. என்னை காப்பாத்திக்கிறதுக்காக நான் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன்.
நீ சரிப்பட்டு வர மாட்ட போல.
விட்றா விட்றா, விடு விடு விடுடா.
இதோ அவங்களே ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்கடா இருக்கீங்க? அடா எப்போ
என்னாச்சு?
அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். அரை மணி நேரத்தில் ஹோம் மைனஸ் பிளட் வேணுங்க, இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லுவாங்க. அம்மாவை எனக்கு பிடிக்காது தான், ஆனால் அவங்க போயிட்டா என் உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்லை. நினைக்கும் போது தான் ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கும் ஓ நெகட்டிவ் தான்.
ப்ளீஸ்.
வேணான்னு முடிவு பண்ணிட்டா என்ன வேணா பண்ணுவீங்கல்ல? வாட்ஸ்அப்பில் நீ அனுப்புன ஆஃப் நியூட் வீடியோ இருக்குது, இன்டர்நெட்டில் போட்டுமா?
ஏன் உன் ஃபேஸை எடிட் பண்ணி எனக்கு அப்லோட் பண்ண தெரியாதா? கேவலமாக பண்ணாத, உனக்கு ஷூட்டே ஆகலை.
சாரி, அப்படி சொன்னாவது என் கூட இருப்பேன்னு சொன்னேன்.
சாரி, என்ன வேணான்னு சொல்ல சாலிட் ரீசன் ஒன்று சொல்ல விட்டுடுறேன்.
சொன்னாதான் விடுவியா? சரி, நீ இனிமே சம்பாதிச்சு இப்படி பார்த்துப்பேன் அப்படி பார்த்துப்பேன்னு சொல்கிறல, அதெல்லாம் ஆல்ரெடி ஒருத்தன்ட்ட எல்லாமே இருக்கு. அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டாங்க, ஓகே சொல்லிட்டேன். உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்போ நீ எப்படி வீட்டுக்கு போவ?
பஸ்ஸில்.
எனக்கு பஸ்ஸில் போக பிடிக்காது, புரியுதா?
சரி போங்க.
எப்படி உன்னை தேத்திக்கிட்ட?
எனக்கான பொண்ணு நீ இல்லை, வேறு யாரோ ஒருத்தங்க தெரிஞ்சுக்கிட்டேன். போகிறேன்னு சொல்கிறவங்கள தடுத்து நிறுத்த முடியாது. போங்க.
Thanks.
Help பண்ணாதான் மதிக்கணுமா என்ன? நான் உன்னை கேட்பேன், தப்பாக நினச்சிக்க கூடாது. உங்கள் அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியாமல் உள்ளே போயிட்டீங்க. அப்போ அவங்க நியூடாக இருக்கிறத பார்த்துட்டீங்க. அப்போ உங்கள் அம்மாவோட நிர்வாணம் உங்களுக்கு கவர்ச்சியை காட்டுமா, இல்லை சங்கடப்பட்டு வெளியே வருவீங்களா?
சங்கடப்பட்டு தான் இல்லை.
உங்கள் அம்மாவோட உங்கள் அம்மாவோட நிர்வாணம் உங்களுக்கு கவர்ச்சி இல்லை, எங்களோட துணி கொஞ்சம் விலகுனாலும் அது உங்களுக்கு கவர்ச்சியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் கையை பிடிச்சி thanks சொன்னீங்களே, அந்த சதை தானே உடம்பு முழுக்க இருக்கு, அதுக்கு கவர்ச்சின்னு உருவம் கொடுத்து வச்சிருக்கீங்க. புரியும்னு நினைக்கிறேன். வரேன், பஸ்ல போய்க்கிறேன்.
பைக்கில் விடட்டுமா?
என் மூச்சு இருக்கும்போதே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு இருக்கேன்ப்பா. நேற்று போன இடத்துல ஒரு பொண்ணு பார்த்தேன்ப்பா. நல்லா அடக்கமான பொண்ணுப்பா, நல்ல பொண்ணு. பாரு, பிடிச்சிருந்தா முடிச்சுக்கலாம்.
நீ என்ன சொன்னாலும் ஓகே தான்.
அம்மாடி இங்கே வாம்மா.
வணக்கங்க.
வணக்கம்.